வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்ப தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல வந்து இந்தி எதிர்ப்பு மசோதா, இந்தி மொழி எதிர்ப்பு மசோதா ஒன்று கொண்டு வர போறாங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டில் எங்கும் எந்த வடிவிலும் இந்தி இருக்காது, சினிமா போஸ்டராக கூட இந்தி இருக்காது, இந்தி சினிமாக்கள் கூட இங்க வெளியிட முடியாது. இப்படி ஒரு நிலையில் இந்தி மொழிக்கே ஒரு தடையை, தமிழ்நாட்டிற்குள் இந்தி மொழி புழங்குவதற்கு, பயன்படுத்துவதற்கு, எழுதுவதற்கு, இந்தி சினிமா பார்ப்பதற்கு உட்பட எல்லாவற்றுக்கும் தடையாக கொண்டு வர போறாங்க. இது வந்து பெரிய ஆபத்து வரப்போகுது இந்தி மொழிக்கு, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பிரிவினைவாத செயலை செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவுது. இப்படி ஒரு மசோதா வரப்போகுதா? அதாவது இந்த மசோதால வந்து அரசு அலுவலகங்களில் இந்தி பரிமாற்றத்திற்கு தடை, இந்தி விளம்பரங்களுக்கு தடை, இந்தியில் வந்து விளம்பரம் செய்வதற்கு தடை மாதிரி வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அளவு கூட சொன்னாங்க. அதாவது இந்திய எதிர்ப்பு மசோதான்னு எப்படி வரப்போகுதுன்னா, டோட்டலா இந்திய எதிர்ப்பு மசோதா, இந்தியே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போகுது. இல்லைன்னா அரசு அலுவலகத்துல மட்டும் அந்த விளம்பரங்கள், நாளிதழ்கள் இதற்கு மட்டும் தடை, இந்தியில் விளம்பரம் செய்வதற்கு தடைங்கிற மாதிரி இப்படி ரெண்டு கூறுகள் சொல்லப்பட்டது. நம்ம விசாரிச்சதுல, நான் நெருங்கிய வட்டாரங்களை, தலைமைச் செயலகத்துல, செய்தியாளர்களை விசாரிச்சதுல அப்படி ஒரு மசோதாவே கிடையாது. திட்டமிட்டு இப்படி ஒரு மசோதாவை stalin கொண்டு வரப்போகிறது, தமிழ்நாடு அரசு இதை கொண்டு வரப்போகிறதுன்னு பரப்புறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வட இந்திய ஊடகங்கள், சங் பரிவார் ஊடகங்கள், modi ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் தமிழ்நாடு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் நம்ம மொழிக்கு எதிராக இருக்கிறாங்க, நம்ம மொழிக்கு எதிராக இப்படி ஒரு சட்ட மசோதாவையே கொண்டு வர போறாங்க, இனிமே அங்கே போய் இந்தி பேசக்கூட முடியாது, இந்தி பேசுனா, நம்ம இந்தியில பேசினா கூட அவங்க அடிச்சிருவாங்க, இந்தி போஸ்டர் கிடையாது, இனிமே அமிதாப் பச்சன் கிடையாது, ஷாருக் கான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பீகாரில் பிரச்சாரம் செய்வதற்கு இப்படி ஒரு அவதூறை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு முறை வந்து tejashwiyadav எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது இங்கே வட இந்திய தொழிலாளர்களை கட்டி வச்சு அடிக்கிறாங்க, பல வட இந்திய தொழிலாளர்களை கொலை பண்ணிடுறாங்க, தமிழர்களுக்கு வட இந்தியர்களாலே பிரிக்காது அடிக்கிறாங்க, தொழிலாளர்கள் பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பொய்யான வீடியோவை அங்கு உள்ள வலதுசாரிகள் பரப்புனாங்க அங்கே வட இந்தியாவில். அப்புறம் அது குறித்து ஆய்வு செய்ய ஒரு குழு இங்கே வந்து அப்படி எதுவுமே இல்லை, இங்குள்ள வட இந்தியர்கள் பீகாரை விட தமிழ்நாட்டில் சென்னையில தான் நல்லா இருக்கிறான், அவன் ரொம்ப மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் நாகரிகமான வாழ்க்கையை வாழ்றான், பீகாரில் இருந்ததை விட அவன் ரொம்ப சுயமரியாதை வாழ்க்கையை தமிழ்நாட்டில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அங்கிருந்து வந்த குழுவே சர்டிபிகேட் கொடுத்து இந்த கவர்மெண்ட் நல்லதா வச்சிருக்கு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி அவதூறுகளை, வதந்திகளை அவ்வப்போது எதையாவது பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சதி கோட்பாடு, ஏதாவது ஒரு இனத்திற்கு எதிரானது, சாதிக்கு எதிரானது, மதத்திற்கு எதிரான விஷயத்த சொல்லிட்டு, ஐயோ அவங்க முஸ்லீம்ஸ்லாம் இந்துக்களை அடிக்கிறாங்க, ஐயோ அது முஸ்லீம் பையன் வந்து இந்து பொண்ணை கூட்டிட்டு போய் மதம் மாத்திட்டான், ஐயோ தமிழர்கள்லாம் வட இந்தியர்களை கட்டி வச்சு அடிச்சு 16 பேரை வேலைக்கு போனவங்களும் கொன்னுட்டாங்களாம்ப்பா. இப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, பொய்யை சொல்வதற்கு வெக்கமும் இல்லாம வட இந்தியாவில் இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து செய்வாங்க. இது தப்புன்னு அர்ணாப் கோஸ்வாமி போன்றவர்கள் இல்லை உண்மை அப்படி கிடையாது, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இப்படி ஒரு மசோதாவே கிடையாது, இந்தி எதிர்ப்பு மசோதா, இந்திய அழிப்பு மசோதான்னு ஒரு மசோதா கொண்டு வரல, இது தப்பா பரப்பப்படுகிற வதந்தி அப்படின்னு ஒரு டிபேட் பண்ணுவாரா, ஒரு விளக்கம் கொடுப்பாரானா கிடையாது. வட இந்திய ஊடகங்கள்ல பொய் வந்தால் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும், வதந்தியெல்லாம் அது பாட்டுக்கு பரவும், அதை வச்சு கலவரங்கள் வரும், அதை ரசிப்பாங்க, அதில் என்ன அறுவடை செய்ய முடியும்னு யோசிப்பாங்க. இப்ப bihar எலெக்ஷன்ல rahulgandhiக்கும் tejashwiyadavக்கும் அங்க செல்வாக்கு இயல்பாகவே பெருகி இருக்கிறது. tejashwiyadavக்கும் ராகுலுக்கும் பெருகி இருக்கக்கூடிய இந்த செல்வாக்கு பாரதிய ஜனதாவினரை, nithishkumar, PK அவர்களுடைய செல்லப்பிள்ளை PK Prashanth Kishore எல்லாரையும் அச்சுறுத்தி இருக்கிறது. அப்ப ஏதாவது ஒரு அவதூறை சொல்லணும். அவங்க மேக்சிமம் பாருங்க, கலவரம், பதட்டம், வழிபாட்டு தலங்கள் இடிப்பு, அந்நிய நாட்டு படையெடுப்பு, இந்த மாதிரியான செய்திகளை சொல்லி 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 சொல்லியே தான் அவங்க தேர்தலை வெற்றி பெறுவாங்க. பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகுதான் அப்படின்னு அவங்களே பெருமையாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருது, அவங்களுடைய எண்ணிக்கை கூடுது. அப்போ ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு டிசாஸ்டரை வைத்து வெற்றி பெறுகிற தன்மை என்பது வலதுசாரிகளிடம், இந்த சங் பரிவார் மனநிலையிடம் இருக்கிறது. வெற்றி பெற்று வந்ததுக்கு அப்புறமும் அவங்க அதை தான் பேசுவாங்க, பள்ளிவாசல் இடிக்கணும், கிறிஸ்தவர்களை விரட்டணும், அப்படிதான் பேசுவாங்க. இப்போ தாலிபானோடலாம் நல்ல உறவுல இருக்காங்க, அது வேற விஷயம். இதில் நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதில் நம்ம எதுனா, இன்னைக்கு bihar எலெக்ஷன்ல இவங்க ஏன் தமிழ்நாட்டை குறி வைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுடன் rahulgandhi நல்ல உறவுல இருக்கார், congress நல்ல உறவுல இருக்கு. இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த tejashwiyadavவும் rahulgandhiயும் தமிழ்நாட்டோட நல்ல உறவுல இருக்கிறாங்க. ஆனா அந்த தமிழ்நாட்டுல நம்ம வட இந்தியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்ம இந்தி மொழியவே அழிக்கிறாங்க அப்படின்னு அள்ளி தெளிக்கிறாங்க. அமிதாப் பச்சன் பாட்டே இனிமே கேட்க முடியாது, ஷாருக் கான் பாட்டே நீங்க கேட்க முடியாது, ஹிருத்திக் ரோஷன்ல இருந்து இப்ப யாருமே, அக்ஷய்குமார் யாருமே இனிமே பண்ண முடியாது. இந்தி படத்தை கூட ரிலீஸ் பண்ண விடாத அளவுக்கு இன வெறியர்களாக தமிழர்கள் இருக்காங்க, தமிழர்கள் பிரிவினவாதிகள். ஆனா உண்மையில் தமிழர்கள் பிரிவினவாதியா? இங்க எத்தனை வட இந்தியர்கள் வர்றாங்க. இன்னைக்கு காலையில கூட ட்ரெயின்ல என்ன நடந்துச்சுன்னு ஒரு வீடியோ போட்டேன், பார்த்துருப்பீங்க. ட்ரெயின்ல நம்ம தமிழ் பெண்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ண பெண்கள் அங்க போய் உட்கார முடியல, வட இந்தியர்கள் ஏறி உட்காந்துக்கிட்டு அட்டூழியம் பண்றாங்க. இங்க ரயில்வேங்கிறதே இந்திய ரயில்வேயா மாறி இருக்கு. இது குறித்து நான் பலமுறை பேசியிருக்கேன். அப்ப இங்க வந்து வடவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள்னு சொன்னா யாராவது நம்புற மாதிரி இருக்கா? தமிழ்நாட்டில் பல பகுதிகள் வடவர்கள் ஆதிக்கத்துக்குள்ளேயே போயிருச்சு. வடவர்கள் தான் எண்ணிக்கையில அதிகங்கிற அளவுக்கு போயிருச்சு. மேற்கு மண்டலத்துல சில பகுதி, சென்னை மாதிரியான பகுதிகள்லாம். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வடவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, வடவர்கள் பொருளாதாரத்திலேயே முக்கியமான இடத்துக்கு வந்துட்டாங்களே, தீர்மானிக்கிற இடத்துலயே முக்கியமான இடத்துக்கு அவர்கள் வந்துட்டாங்க. சலூன் கடைக்கு போனீங்கன்னா 100க்கு 60% சலூன் கடையில வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. வட்டி கொடுக்குற இடத்துல வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க.
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை ஆர்கனைஸ் பண்ற இடத்துல வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. bjpக்கு ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த சட்ட மசோதா குறித்து உண்மையா பொய்யான அலசி ஆய்வதற்குள் பாஜக பிரமுகர்கள், பாஜக நிர்வாகிகள், பாஜக சார்பா பேசுறவங்களா உடனே பாத்தீங்களா stalin இன் இது, பாத்தீங்களா திமுக அரசு, ஐயோ தமிழ்நாடு அரசு எவ்வளவு இன வெறுப்பு பாருங்கன்னு. இன வெறுப்பு தமிழனுக்கு இருக்கா? இந்த தமிழை எந்த இனத்தையாவது வெறுத்திருக்கானா? எந்த மொழி பேசுறவங்களையாவது அவமதிச்சிருக்கானா? தன்னை மிதிக்கிற அடிக்கிற கூட்டத்தை கூட அரவணைக்கிற கூட்டம் அந்த தமிழன் கூட்டம். கர்நாடகாவில் பிரச்சனை, ஆனால் கன்னடர்கள் யாரையாவது எதிரியா அந்த தமிழை பார்த்துருப்பானா? அங்கிருந்து வந்தவங்க எல்லாரையும் இங்கே உயர இடத்துல வச்சு பூஜிக்கிறான், கொண்டாடுறான். மலையாளிகள் தண்ணி தர மாட்டேங்கிறாங்க. முல்லை பெரியாறு 999 ஒரு படத்தை எடுத்து தப்பான கருத்தை வதந்தியை தமிழர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக பரப்புறாங்க. இங்கே உள்ள மலையாள டீ கடைகளோட போய் உட்காந்து என்ன சேட்டா அப்படி இருக்குன்னு இவன் உட்காந்து அரட்டை தான் அடிக்கிறான். அந்த மலையாளிக்கு ஏதாவது பிரச்சனைனா இவன் துடிக்கிறான். மலையாள ஹீரோயின்ஸ், மலையாள ஹீரோக்கள் இங்கே தமிழ்நாட்டில் அதிகமாக கல்லா கட்டக்கூடிய இடத்துல மலையாளிகள் இருக்கிறாங்க, வட இந்திய நடிகைகள் இருக்கிறாங்க, கன்னடர்கள் இருக்கிறாங்க. அவங்க பெரிய பெரிய வணிகத்தலங்களை இங்கே நடத்துகிறாங்க. தமிழர்கள் அங்கே போய் சாப்பிட்றாங்க, அங்கே என்ஜாய் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் யாராவது கன்னடர்கள் பொருளை வாங்காதீங்க, மலையாளிகள் பொருளை வாங்காதீங்கன்னு சொல்கிறதே இல்லையே. பெரியார் செஞ்சார், வடவர் ஆதிக்கம் இங்கே அதிகமாகுது, இது மிகப்பெரிய ஆபத்துன்னு 1950லே பண்ணார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இப்போ வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து கூட வடவர் பொருளாதாரம் நம்மளை சுரண்டுகிறது என்ற உணர்வுடன் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. உண்மையில் அவருடைய ஆதிக்கம் இருக்கும்போது கூட நம்ம திமிரியை எதிர்த்து பேசல. ஆனா அங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம இங்க இந்த அளவுக்கு இருக்கிறோம், ஆனா அவர்கள் கட்டுக்கட்டா போய் அவுத்து விடுறது, மூட்டை மூட்டையா அவுத்து விடுறது. வடவரை அடிக்கிறாங்க, இந்தி மொழியை தடுக்கிறாங்க, இந்தி படம்லாம் நீ பார்க்க முடியாது இப்படி சொல்லியிருக்காங்களே. இந்த வதந்தி பரவுச்சுல, இது இல்லைன்னு சொல்லியாச்சுல, அதுக்கப்புறம் பதில் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை அப்படின்னு, இல்லை எங்களுக்கு இந்த சோர்ஸ் மூலமா வந்துச்சு எதுவும் சொல்ல மாட்டாங்க, சாரி கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் வதந்தி பரப்புனது பரப்புனது தான். ஏன்னா bihar எலெக்ஷன்ல அங்கு உள்ள இந்தி பேசுற மக்களிடம் உங்களின் எதிரி stalin, உங்களின் எதிரி தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டுல congress கூட்டணியில இருக்கு, இப்ப சொல்லுங்க congress உக்கு tejashwiyadavக்கு ஓட்டா, stalin உடைய அணுக்க நண்பரா இருக்கக்கூடிய tejashwiyadavக்கு ஓட்டா, தமிழ்நாடை விதந்தோதுகிற rahulgandhiக்கு உங்கள் ஓட்டான்னு அங்க ஓட்டு கேட்கணும். மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டேன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியாது, ஜிஎஸ்டியை குறைச்சேன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியாது, பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சேன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. இந்த மாதிரி நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று சொல்லி ஓட்டு கேட்க முடியாததுனால எலெக்ஷன் டயத்துல இந்த அவதூறு அரசியல் அது அவங்களுக்கு புதுசு இல்லைங்க. ஏற்கனவே ஒரிசால போய் சொன்னாங்களே, தமிழெல்லாம் திருடன், நம்ம பூரி ஜெகநாத் கோயில் புனிதமான கோவில் ஆலயத்தின் சாவியை திருடிட்டு தமிழ்நாட்டில் வச்சிருக்கானுங்க சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு வரையும் அதுக்கு மன்னிப்பு கேட்டாரா? ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய இனத்தையே திருடர்கள். நம்ம வந்து ஒரிசா தேசிய இனத்துக்கும் நமக்குமே உறவு உண்டு, வட இந்தியர்களுக்கும் ஒரிசாவுக்கும் தான் உறவு கிடையாது. நமக்கு தொன்மை அடிப்படையில் ஒரிசா தேசிய இனத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டு, சோழர்களுக்கும் ஒரிசாவுக்கும் தொடர்பு உண்டு.
இப்போ பண்டைய காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கடற்கரையோரம் இருக்கிற எல்லா மாநில எல்லா தேசிய இனங்களோடையும் தமிழனுக்கு தொடர்பு உண்டு. ஏன்னா கடற்கரையின் மூலமாக வணிகமும் போரும் புரிந்தவன் தமிழன் தான். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வரலாறே அதுதான். இவன் கடற்கரையோடு இருக்கிற பல்வேறு தீவுகளோட தமிழன் தொடர்பு இருப்பான். அங்கே முழுக்க தமிழனுடைய முத்திரை இருக்கும். ஏதோ ஒரு ஆப்பிரிக்கா நாட்டில் தமிழ்ல பேரில் இருக்கு, இன்னும் தமிழ் பேர் வச்சவன் அங்கே இருக்கிறான். இப்படி பல வரலாறுகள் உண்டு. ஆகவே நீங்க இந்தி பேசுகிற மாநிலங்களை தவிர்த்து இந்தி பேசாத எல்லா மாநிலமும் திராவிட குழுக்களுடன் தொடர்பு உண்டு. திராவிட மரபினத்தினுடைய தொடர்ச்சி உண்டு. வேற மொழி பேசினாலுமே திராவிடியன் குடும்பத்துக்குள்ளதான் அவங்க வருவாங்க. ஒரிசா, அஸ்ஸாம், வடகிழக்கு மாநிலங்கள், நாகாலாந்து, நாகாலாந்துக்கும் நாகர்கோயிலுக்கும் தொடர்பு இருக்கு. நாகருங்கிற பேர் உள்ள எல்லா இடத்துக்கும் தமிழருக்கும் தொடர்பு உண்டு. நாக்பூர், அதற்கும் தமிழருக்கும் தொடர்பு உண்டு. நாக்பூர் RSS ideology. பூர்வீக குடிகள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள், பழங்குடிகளுடைய தொடர்புகள் மேக்சிமம் திராவிட குழுக்களோட தான் இருக்கும். சில குழுக்கள் தான் ஆரிய குழுக்களோட இருக்கும். அதனால இங்க உள்ள இந்தி பேசாத மக்களை எல்லாம் தமிழனுக்கு எதிராக தூண்டி விடக்கூடிய வேலையை பார்க்குறது. அதை கடந்த முறை மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களே அந்த பிரச்சாரத்தை செஞ்சார். தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவங்க யாரை வேணாலும் பலி கொடுப்பாங்க. கர்நாடகா தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னார் modi? கேரளாக்காரன் ஃபுல்லா இந்து பெண்களை முஸ்லீமா மாத்தி, முஸ்லீம் ஜிகாத்திகளா மாத்தி சிரியாவுக்கு அனுப்பிடுறாங்கன்னு ஒரு பச்சை பொய்யை சொல்லலையா? அதை வச்சு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுக்கலையா? அந்த படத்தை மலையாள மக்கள் புறக்கணிக்கலையா? அந்த நேரத்துல ஏஆர் ரஹ்மான் ஒரு ட்விட்டு போட்டார், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு பள்ளிவாசல்ல ஒரு இந்து குடும்பம் கல்யாணம் பண்றத அன்னைக்கே ஏஆர் ரஹ்மான் அடிச்சார். அப்ப ஒரு மாநிலத்திடம் போய் இன்னொரு மாநில மக்களை அவமானப்படுத்துவது, அவர்கள் மீது பழி சொல்வது, அவர்களை திருடர்கள் என்பது, அவர்களை வந்து அயோக்கியர்கள் என்று கூச்சப்படாமல் பேசி இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக செயல்படுவது பாஜகவினருக்கு புதிதல்ல. அந்த வகையில் தமிழ்நாட்டை பிரிவினவாதி, தமிழர்கள் பிரிவினவாதிகள் என்று சொல்வதும் அவர்களுக்கு புதிதல்ல. ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திலும் சகிப்புத்தன்மையுடனும் பெருந்தன்மையுடனும் அனைத்து தேசிய இன மக்களையும் உள்வாங்கி ஒரு மூத்த குடியாக இருக்கிற ஒரு தமிழ் சமூகம் அந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரையும் சகிப்புத்தன்மைக்கும் பெருந்தன்மைக்கும் பேர் போனது. இந்தி எதிர்ப்பு அரசியலேயே இந்தி பேசுற மக்களுக்கு எதிராக இல்லாமல் இந்தி எதிர்ப்பு அரசியலை நடத்தியவர் தந்தை பெரியார். அதன் வழி வந்தவர் அறிஞர் அண்ணா. அவரும் வடவர் எதிர்ப்பு பேசினார். நம்ம மலையாளிகள் ஆதிக்கம் கர்நாடகா எல்லாத்தையும் பேசுவோம். ஆனா எந்த மக்களையும் அடிக்கிறது பழிக்கிறது கிடையாது. எல்லாரையும் அரவணைக்கிறது மட்டும்தான் தமிழனுக்கு தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், வந்தாரை வாழ வைக்கும் சென்னை, இந்த மாதிரி பேர்லாம் தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு பிற தேசிய இனங்களை மொழியில நேசிக்கிற பழக்கம் தமிழனுக்கு உண்டு. ஆனா பிற தேசிய இனத்தால் அடி வாங்கியிருக்கோம், பழி வாங்கப்பட்டிருக்கோம், டெல்லியால் நம்ம பழி வாங்கப்பட்டிருக்கோம். நிதியிலிருந்து பொருளாதாரத்திலிருந்து நீராதாரம், வாழ்வாதாரம் எல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். இருந்தாலும் சக மனிதர்கள் எந்த மொழி பேசினாலும் நம்ம நேசிக்கிற தன்மையில இருக்கும். அப்பேற்பட்ட தமிழர்களை, தமிழ் சமூகத்தை தொடர்ந்து அவதூறுக்கும் பொய்யுரைக்கும் வேலையில் தொடர்ச்சியாக இவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். bihar எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் தமிழ்நாட்டையும் stalin ஐயும் bihar இல் குறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தமிழர்கள் உணர்ந்து கொண்டு இந்த வதந்தியை, இந்த அவதூறை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கணுங்கிற அந்த விழிப்புணர்வு அடிப்படையில் தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.